உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில கிட்டத்தட்ட எழுநூறு வீடுகள், மூவாயிரம் மக்களை நீங்க இந்த இடத்துல இனிமே இருக்காதீங்க, உங்களுக்கு வேற இடத்துல நாங்க வீடு கட்டி தரோம், நீங்க அங்க போய் சந்தோஷமா இருங்க அப்படிங்கிற மாதிரி அரசாங்கம் ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. அதை பற்றியான ஒரு தெளிவான காணொலி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா நீங்க நியூஸ் சேனல்ஸ்லாம் இதை பார்த்திருப்பீங்களா அப்படின்னு தெரியல. கண்டிப்பா சோசியல் மீடியால இருந்தீங்கன்னா ஒரு சில பேர் பேசியிருப்பாங்க, கண்டிப்பா பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. பார்க்கலைனாலும் இந்த காணொலியை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, அடையார், அதாவது அடையார் ஆற்றுல ஒரு கரைப்பகுதியில் இருக்க ஒரு ஊர் தாங்க அனகாபுத்தூர். அந்த அனகாபுத்தூர் அப்படிங்கிற ஊர்ல பாத்தீங்கன்னா காயிதே மில்லத் நகர், தாய் மூகாம்பிகை நகர், இது போன்ற பல நகர்கள் அந்த ஏரியாவை சுத்தி இருக்கு. அனகாபுத்தூர்ல இந்த மாதிரி ஏரியாக்கள், தெருக்கள்லாம் இருக்கு. அந்த பகுதியிலலாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுநூத்தி எழுபத்தாறு வீடுகள், எழுநூறு வீடுகள் கூட வச்சுக்கோங்க, அவ்வளோ வீடுகள் அங்க இருக்கு. அந்த வீடுகள்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் மக்கள் அந்த வீடுகள்ல வாழ்ந்து வர்றாங்க. அரசாங்கத்தோட ஒரு திட்டத்தின் கீழ், அதாவது அடையார் நதி புனரமைப்பு அந்த திட்டத்தின் கீழ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. அந்த ஆயிரத்தி ஐநூறு கோடியில தான் நதியை அகலப்படுத்துறது. திட்டத்தோட மிக முக்கியமான நோக்கமே பாத்தீங்கன்னா நதியை அகலப்படுத்துறதா சொல்லி அந்த அடையாறாட்டின் கரைப்பகுதியில் உள்ள அந்த ஒரு சில வீடுகள், கிட்டத்தட்ட அந்த எழுநூறு வீடுகளை அகற்றுறதா சொல்றாங்க. நீங்களும் நேற்று காணொலி பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு வீட்டை இடிச்சாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது வருஷமா அந்த மக்கள் அங்க வாழ்றாங்க. அங்க வாழ்றது மட்டும் இல்லாம அங்க வீடு கட்டும்போது அரசாங்கம் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற கேள்விதான் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு மின்சாரம் கொடுத்துருக்காங்க, குடிநீர் கொடுத்துருக்காங்க, மாதம் மாதம் அவங்க மின்சார வரி கட்டுறாங்க, மின்சார கட்டணம் கட்டுறாங்க, எல்லாம் கட்டுறாங்க, சொத்து வரி கண்டிப்பா கட்டியிருப்பாங்க. கட்டும் போதே நீங்க இந்த இடத்துல கட்டாதீங்க அப்படின்னு அரசாங்கம் சொல்லியிருந்தாங்கன்னா இவ்வளவு பிரச்சனை தேவையா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அந்த மக்கள் யாருமே எல்லாம் செல்வ செழிப்பானவங்களாம் இல்லைங்க, எல்லாமே நம்மள மாதிரி கூலி தொழிலாளிகள் தான், அன்னாடுங்காட்சி எல்லாமே அவங்கெல்லாம் கஷ்டப்பட்டு கடனை உடனே வாங்கி தான் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் வீடெல்லாம் கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் இடிக்கும் போது, அதாவது நமக்கு ஒரு இடத்துல வாழ்றோம், நம்ம குடும்ப சூழ்நிலையினால ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போறது பெரிய விஷயம் இல்லை. நம்ம அவ்வளோ சம்பாரிச்சு வச்சு கடனை உடனே வாங்கி ஒரு கனவோட அந்த இடத்துல வீடு கட்டியிருப்போம். அந்த வீடெல்லாம் இடிக்கும் போது கண்டிப்பா யாருக்கா இருந்தாலும் கஷ்டம் வரதான் செய்யும். அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நதியை அகலப்படுத்தி, அந்த நதி ஓரத்துல பாத்தீங்கன்னா இப்ப உங்க எல்லாமே தெரிஞ்சிருக்கும், அடையாறு கண்டிப்பா சாக்கடையா தான் போயிட்டு இருக்கு. அது அடையாறா இல்ல சாக்கடையாரான்னு தெரியல, அந்த அளவுக்கு கேவலமா போயிட்டு இருக்கு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த அனகாபுத்தூர் அந்த பகுதியில் இருக்க இதெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இப்போதைக்கு அந்த நதியோட அகலம் பாத்தீங்கன்னா நூறு மீட்டரா இருக்கு. அடையாரோட்டோட இந்த பக்கம் தான் அந்த பக்கம் நதியின் அகலம் பாத்தீங்கன்னா நூறு மீட்டரா இருக்கு. இதெல்லாம் நம்ம காலி பண்றது மூலியமா இந்த ஒரு அறுநூத்தி எழுபத்தாறு வீடுகள்லாம் இடிக்கப்பட்டு இதெல்லாம் புனரமைப்பு செய்யறது மூலியமா இன்னும் ஒரு ஐம்பது மீட்டர் வரையும் அடையாறு ஆற்றோட அகலத்தை அகலப்படுத்தலாம். இதன் மூலமா பாத்தீங்கன்னா மழை காலங்கள்ல வெள்ளம்லாம் ஏற்படுத்தலை, இதெல்லாம் நம்ம தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரியான திட்டம் தான், ஓகே. ஆனா இதெல்லாம் நீங்க முன்னாடியே பண்ணிருக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்க ஒரே கேள்வி.
கட்டும் போதே நீங்க இதெல்லாம் பண்ணியிருக்கலாம். என்னை கேட்டா இந்த இடம் மட்டும்தான் இப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. சென்னையில பல பகுதியில் சைதாப்பேட்டையிலேருந்து நான் இருக்கிற இடத்துல, நான் சைதாப்பேட்டையில இருந்திருக்கேன், அதனால நான் சொல்றேன். அங்கிட்டலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ பெரிய பெரிய கட்டடங்கள்லாம் நதியை ஆக்கிரமிச்சே கட்டியிருக்காங்க. அதெல்லாம் ஏன் உங்களால கேட்க முடியல அப்படிங்கிறது தெரியல. மற்ற கட்சிகளுமே இதை பத்தி ஏன் இன்னும் பேசலன்னு எனக்கு தெரியல. மூவாயிரம் மக்கள் தான் இருக்காங்க. அந்த மூவாயிரத்துல ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேட்டுக்கு ஓட்டு இருக்கும். அதெல்லாம் நம்ம கேட்கணுமா அப்படிங்கிற மனநிலையில இருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் இதை பத்தி பேசுறாங்க, வேற யாருமே இதை பத்தி ஏன்னா வாய் திறக்கவே கிடையாது இது வரைக்கும். இன்னைக்கு புதிதாக கட்சி ஆரம்பிச்சு நான் மக்களுக்காக நிக்க வர்றேன் அப்படின்னு சொல்ற திமுக அதிமுக எல்லாம் விட்டுருங்க. ஏன்னா அவங்களாம் பண்றதே அவங்க தானே வச்சுக்கோங்களேன். அவங்கெல்லாம் இதை பத்தி கேட்க மாட்டாங்க, அவங்க கேட்கணும்னு அவசியமும் அவங்க கிடையாது. இன்னைக்கு நான் மாற்று அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வர்றாரு இல்லைங்க, உங்க எல்லாத்துக்குமே தெரியும், நடிகர் விஜய், முன்னாள் நடிகர் விஜய், இப்ப பாத்தீங்கன்னா தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா இதை பத்தி ஒரு நோட்டீஸ் கூட, நோட்டீஸ்னா ட்விட்டர்ல ஒரு பதிவு கூட போடலைங்க. சரி, அவரு தான் போடல, அவர் சார்ந்த தொண்டர்களாக கேட்பாங்கன்னு பாத்தீங்கன்னா கிடையாது. தொண்டர்களுக்கு ஜனநாயகன் படத்தை ப்ரொமோட் பண்றதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. இதெல்லாம் நம்ம எங்க போய் எழுதுறதுன்னு தெரியல. அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, அந்த வீடுகள்லாம் அகற்றிட்டு பாத்தீங்கன்னா கழிவுநீர் சுத்தம் பண்றதுக்காக ஒரு எஸ்டிபிஎஸ் நினைக்கிறேன், அடையாறு கழிவுநீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்க போறதா சொல்றாங்க. அதை அமைச்சு அடையாறு ஆற்றில் உள்ள அனைத்து கழிவு நீரையுமே அகற்றி ஒரு நல்ல நீரை கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த திட்டத்தின் கீழே அவங்க செயல்படுத்துறதா சொல்றாங்க. அதே மாதிரி மக்களுக்கு ஓய்வு எடுக்கிற இடமும் அந்த இடத்துல கொண்டு சுற்றுச்சூழல் சுற்றுச்சூழலை சுத்தம் பண்றதா இருக்கட்டும், மக்கள் ஓய்வு, அதாவது இந்த பார்க்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் அமைக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. எந்த ஒரு விடயத்தையுமே நம்ம அந்த இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். அடுத்தவங்க இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்தோம்னா அதோட வழி தெரியும். கண்டிப்பா ஏன் இந்த மேலிடத்துக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு தெரியல. ஏழைப்பட்ட மக்களோட வலி வேதனை இதெல்லாம் ஏன் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட மாதிரி தான், நீங்க இன்னைக்கு அடையாறு ஆற்றோட கரைப்பகுதியில் இருக்க இந்த அறுநூத்தி எழுபத்தி ஆறு வீடுகள் ஆக்கிரமிச்சுட்டாங்க அப்படிங்கிறத நீங்க எடுக்கிறீங்க சொல்றீங்க, ஓகே. கடற்கரையில பாத்தீங்கன்னா அவ்வளோ சமாதிகள் கட் கட்டப்பட்டிருக்கு. இதெல்லாம் ஏன் எந்த நீதிமன்றமும் கேட்க மாட்டாங்க, எந்த அரசாங்கமும் ஏன் கேட்க மாட்டாங்கன்னு தெரியல. நான் எடுத்துக்காட்டுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னேன், இன்னும் பல விடயங்கள் இருக்கு. பல ஏரிகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு இந்த சென்னைக்குள்ள. கொளத்தூர் ஏரியா இருக்கட்டும், இல்ல வேளச்சேரி ஏரியா இருக்கட்டும், இந்த மாதிரி பல ஏரியாக்கள், பல ஏரிகள் ப மிகப்பெரிய அளவுல பிரம்மாண்டமா இருந்திருக்கு. ஆனா இன்னைக்கு சுருங்கி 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 இன்னைக்கு இவ்வளவு சின்னதா வந்துருச்சு. இதையும் கண்டிப்பா அரசாங்கம் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த வீடுகள்லாம் அகற்றப்பட்டதுக்கு அப்புறமா அந்த மக்கள் கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால பாத்தீங்கன்னா வீடுகள் ஆல்ரெடி ஒதுக்கி ஒதுக்கிட்டாங்க. காரப்பாக்கம், பெரும்பாக்கம், நாவலூர் அந்த பகுதியெல்லாம் பாத்தீங்கன்னா வீடுகள் ஒதுக்கிட்டாங்க. இங்கேருந்து காலி பண்றதுனால இனிமே அங்க நீங்க தங்கிக்கிங்க, பதினேழு லட்சம் ரூபா ஒரு வீடு நான் உங்களுக்கு கட்டித்தரோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போதைக்கு தற்காலிகமா பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய் அவங்களுக்கு தர்றதா சொல்றாங்க வீடு காலி பண்ணும்போது. அதை வச்சு கண்டிப்பா மிகப்பெரிய அளவுல வாழ்ந்துடலாம். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களுக்கு, ஒரு வருட கணக்குன்னே வச்சுப்போமே, மாதம் மூவாயிரம் ரூபாய் தரதா சொல்றாங்க. என்னதான் நீங்க சொன்னாலும் பதினேழு லட்சம் ரூபாய் வீடு போட்டு கட்டி கொடுத்தாலுமே அந்த மக்களுக்கு அங்கிருந்து போக மனசு வரல. இத்தனைக்கும் அவங்கெல்லாம் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுறதா சொல்றாங்க. தன் வினை தன்னை சுடும் சொல்லுவாங்க, ஒருவேளை அதுவா கூட இருக்கலாம்.